நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க அதே கல்யாண பத்திரிக்கை அடித்தடி சொல்லலான்னு ஏன் அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கல மாத்திக்கிட்டோம் அது ராவ் பகதூர் ரெங்கராஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜமீன்தாரா உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான் எங்க இருக்காரு இவன் தான் ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணே அண்ணி அண்ணி நீங்க தான் என்னை காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற வேலைக்கு இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பொண்ணமாயிடுவேன் இப்போ அப்படிதான் இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுறத விட நீ ஏ உன் கையால என்ன கொன்னுடு என்ன பயிர் ஆயிரம் போய் ஒரு கல்யாணம் பண்றது போட்டா தான் சரினு சொல்லி பாரு நான் போட போற வேஷத்துக்கு எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன் சரியா பெரிய <laughs> <laughs>

நானும் போட்டுக்காதேஷன் கிடையாது சாப்பிடாதேகம் கிடையாது முருங்காக்கா மேலேயே படுத்துக்கிறேங்க ஒண்ணும் இல்லைங்க பகலெல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம சமான் துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு கால அமுக்கு முருங்காமுக்கு ஐயோடா இந்த மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிப்பேட்டேன் வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டாத அவ பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண நீலெல்லாம் எல்லாம் கிட்ட சொல்லி வேலை பேசுறியா இவ நான் அவனை எங்க தேடுவேன் எப்படி தேடுவேன் அவளை உடனே இல்லையா இல்லையே அவன் ஆடினா சிலுக்குங்க ஆடினா ரேவத்தி ஓ நான் குஷ்புங்க படுத்தா போடுவையாம் ஓ பக்கத்தில் உட்காந்தே தப்பாக போச்சு

சேய் இது பாடிடா இருக்கு நீ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க எப்படி இப்படி நீ அனுப்பிட்டளே ஓம் துமங்கலீதியம்பதுரிமாங்குமேதவस्यத புத்ராகம் சுபகாஹம்

உம் எங்க போயிருப்பா அவன் ஐயோ கடவுளி என்னது ஐயப்பு சாமி கோயில் குடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளேயே எங்க கூயிமா நடக்குதுரோ ஆய் பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா.

கையை விட்டு விட்டு சாப்பிட்டா விழுந்து விடுவேன் அப்புறமா சாப்பிடுற ஏய் சண்டாலா பறந்துப்பேன் நிறுத்துங்கோ எதுக்குங்கோ ஒன்று நிறுத்துங்க எதுக்கு இதுக்கு மதுவானத்துக்கு வர்றது என்ன மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ ஆஹ் பரமேஸ்வரா ஆஹ் நாட்டுல நல்லா மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க ஏன் நோய் என்ட்ரீல போன பகவான் போச்சோன்னார் போனேன் ஏன் சிக்னல்ல நிக்காம போனா பகவான் போச்சோன்னார் போனேன் ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான் உள்ள புடச்சுனார்

Are you from America? Uh, yeah. Which part? Oh, see, see no, no. it's part of America. So it's the place we uh, so. What's your qualification? Uh, yeah, as a qualification, if it make no base, it's, it's, its a qualification. <laughs> uh, Baby, in India, it's of for or It's not make it. So, cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு சார் சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்கம் பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கேன் நான் எனக்கு <laughs> <laughs> <and> <laughs> இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்லா ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவன் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கானு நீ வேற குட்டையில இறங்காது குட்டியில இறங்கறதுக்கு நான் என்ன எளிமையா